Welcome to Rajasekar Real Estate. இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு 10 ஏக்கர் அட்டகாசமான ஒரு நல்ல ஒரு இன்கம் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியை தான் நம்ம பார்க்க போயிட்டுருக்கிறோம். வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்ப்போம். இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா ஆனகட்டி அட்டப்பாடி வில்லேஜுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நியர் அபவுட் 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அட்டகாசமான ரோட் அப்ரோச்சில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதியை வந்து எல்லாம் ஒரு இயற்கை சார்ந்த அருமையான ஒரு கிளைமேட் இருக்கக்கூடிய பகுதி. வெதர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சில்டு ஒரு கூலிங் இருக்கக்கூடிய பகுதி இது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த சுற்றிலுமே ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குறுமிளகு, காப்பி, ஏலம், பாக்கு மற்றும் பார்த்தீங்கன்னா லேபர் செட்டு, ஒரு கிணறு, போர்வெல் எல்லாமே போட்டு பக்கா ஃபென்சிங் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டி வச்சுருக்காங்க. இதோட விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நியாயமான ரேட்டு தான் சொல்லப்படுதுங்க. இந்த பகுதியில் விசாரிக்கிறப்போ எல்லா ப்ராப்பர்ட்டியை கம்பேர் பண்ணுறப்ப இது ஒரு நியாயமான ரேட்டு, நல்ல அருமையான மெயின்டெனன்ஸோடு அப்படியே இருக்குது. வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா 10லேருந்து 11 லட்சம் வரைக்கும் இப்போ கரண்ட்லி வந்துட்டுருக்குங்க வருமானங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நியர் அபவுட் உங்களுக்கு ஒரு 40% எக்ஸ்பென்சிவ் போகும், 60% ப்ராஃபிட் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. விலையும் ரீசனபிள் ரேட் அப்படின்னா ரீசனபிள் ரேட்னா என்ன நீங்கள் கேட்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 25 லட்சம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியும் கூட சூப்பராக இருக்குது. இது வாங்கி வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல், நல்ல ப்ராப்பர்ட்டி. இது கைமாற்றி திருப்பி விற்கணும் அப்படின்னாலும் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. விலையும் ரீசனபிள் ரேட்டில் இருக்குது. யார் பார்த்தாலும் இந்த இடத்த பிடிக்கும், அந்தளவுக்கு ப்ராப்பர்ட்டி நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க உடனடியாக நீங்கள் தொடர்புக்கு வரலாம். பொதுவாக இந்த பகுதியில் ஒரு சில ப்ராப்பர்ட்டிகள் நல்ல ப்ராப்பர்ட்டிகள் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனடியாக எங்களை தொடர்புக்கு வாங்க. வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாருங்கள். வரக்கு முன்னாடி வாங்குறோமா அப்படின்றது கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிங்க. இல்லை டைம் பாஸ் பண்ணிட வேண்டாம். தயவு செஞ்சு சீரியஸாக வரவங்க, ஜென்யூனாக வரவங்க வாங்க. உங்களுக்காக நிறைய ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கோம், எல்லாம் பாருங்கள், வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விலை ரீசனபிளாக இருக்குது, நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்குங்க. வாங்கி வச்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு அசட் ஆகும். டாக்குமெண்ட் நல்லா கிளியராக இருக்குது. ப்ராப்பர்ட்டியில் எந்த வேலையும் கிடையாது. ஃபென்சிங் போடுறது எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டியது இல்லை. எல்லா வேலையும் பக்காவாக இருக்குது. நம்ம செய்ய வேண்டிய வேலை வாங்கிட்டோம் அப்படின்னா அடுத்ததுலேருந்து நம்மளுக்கு ரெவன்யூ ஸ்டார்ட் ஆயிரும், வருமானங்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கோடி ரூபா கெட்டியாக கையில் இருந்ததுன்னா உடனடியாக நீங்கள் தொடர்புக்கு வரலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாருங்கள், நல்லாயிருக்கு. இல்லை என்கிட்ட வந்து இன்னும் கூட ஒரு 30 ஏக்கரா வாங்குற அளவுக்கு இருந்தால் அதுக்கும் ப்ராப்பர்ட்டிகள் இருக்குது. 5 ஏக்கர்லேருந்து 2 ஏக்கர்லேருந்து எல்லா விதமான ப்ராப்பர்ட்டி கையில் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனடியாக தொடர்பு கொள்ளலாம். விலை வந்து எப்பவுமே ஒரு நியாயமான ரேட்டில் இருக்கும். தாராளமாக வாங்கி வச்சுக்கலாம். நல்ல ரெவென்யூ இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி இருக்குது. டாக்குமெண்ட் வித் வெரி கிளியராக இருக்குது. அதாவது ரிவர் பேஸில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணுமோ தாராளமாக வந்து பார்த்துக்கலாம்.
திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, சீரியஸாக ஜெனினாக வரவங்க தாராளமாக வாங்க, வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள். வரக்கு முன்னாடி எங்களோட அலைபேசி எண்ணை நீங்கள் கூப்பிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு தாராளமாக வாங்க. அதே மாதிரி வெறும் காடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ப்ளைன் லேண்ட், அந்த மாதிரி பார்த்திங்கன்னா 2 ஏக்கர், 5 ஏக்கர், 7 ஏக்கர் இப்படிலாம் இருக்குது. அதை வாங்கி தோப்பு பண்ணலாம் அல்லது விவசாயங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது கொஞ்சம் கம்மியாகவே வாங்கலாம். ஒரு 18 லேக்ஸ்லேருந்து 23 லேக்ஸ் வரைக்கும் இடத்துக்கு தகுந்த மாதிரி விலைகள் மாறுபட்டு வருங்க. ஆகவே அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணாலும் உடனடியாக நீங்கள் தொடர்புக்கு வரலாம். அதே மாதிரி வீடு 10 சென்ட்டில் 5 சென்ட்டில் நல்ல நல்ல வீடுகள் இருக்குது. விலையும் பார்த்தீங்கன்னா வெறும் 30 லட்சம், 40 லட்சம், 50 லட்சம் இந்த மாதிரி இருக்குது. சப்போஸ் யாராவது ஒரு ஃபார்ம் ஹவுஸோடு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும், ரிசார்ட் பண்ணுறதுக்கு வேணுனாலும் கூட தொடர்புக்கு வரலாம். அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிகள் கையில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும், விலையும் ரீசனபுளாக இருக்குங்க. நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.